அம்மா.
ஹாய் செல்லம்ஸ், நம்ம வந்து ஃபெமினைன்லேருந்து ஆர்கானிக் பேட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
என்னம்மா இன்னைக்கு பார்க்க போகிறோம் வீடியோ? ஓகே.
அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பயன்படுத்துறதுக்குன்னு வந்து நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், நிறைய ரிவ்யூஸும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
சரி, நம்மளும் வந்து நயன்தாரா மேமும் வந்து இதுக்கு அவங்களும் ஒன் ஆஃப் the partner இதில்.
ம். ஆமாம்.
அதனால சரி நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கி யூஸ் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி தான் இருக்குது. அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பேட் பண்ணிடலாமே.
அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா?
இந்த பேடில் வந்து 3 விதமான சைஸஸ் இருக்குது. ஒன்று எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல். இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் எல் சைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேடை வந்து அவங்க வந்து நம்ம பெண்களுக்காகவே வந்து மெயினாக ரெடி பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆகிட்டு நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவங்க, தைராய்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த பேடுங்களை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாயிட்டு குழந்தை பிறப்பு இல்லை, குழந்தை இல்லை அப்படின்ற பிரச்சனையே எதிர்காலத்தில் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானுமே ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இதை வச்சுட்டு நம்ம வேலை செய்கிற கஷ்டமே தெரியல, அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது. அதை நம்ம சொல்கிறத காட்டிலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது தெரியும் இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத. 2 பேடுக்கு, சாதா பேடுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து நாங்கள் ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறோம். அதை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே மற்ற பேடுகளுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றது தெரியும். இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நம்ம தூரம் போட்டும் போது அதை தீயிட்டு எரிக்கும் போது கூட சரி, பிளாஸ்டிக் கிடையாது. அதனால அந்த புகை வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. மண்ணில் நீங்கள் போட்டு புதஞ்சாலும் மண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடனே மக்கக்கூடியது. அதுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்லாம் சொல்லியிருக்காங்க, சிஇ சர்டிஃபிகேட்டோ என்னமோ சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே நான் தெளிவாக பார்த்துட்டு வாங்கி பயன்படுத்திட்டு தான் இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பீரியட் வராதவங்கலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இர்ரெகுலராக வருது, எனக்கு சரி வர வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்காகவே இது என்னன்னு இது கிடையாது. இது பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, நான் சாதா நாட்கள்லையும் பீரியட் இல்லாத நாட்கள்லையும் தினமும் பயன்படுத்துறதுக்காகவே இது இருக்குது. இதை பயன்படுத்தும் போது கர்ப்பை பையில உள்ள பிரச்சனை, அந்த நீர்க்கட்டிகள் இதெல்லாம் சரியாயிட்டு உங்களுக்கு ரெகுலராக பீரியட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் பயன்படுத்தினீங்கனாலே உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து ரெகுலராக பீரியட் வரும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் பெண்கள் கிட்ட இருக்குது, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி நிறைய ஆர்கானிக் பேட்ஸ் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் இதையும் நம்ம இப்போ வந்து சேல் பண்ண போகிறோம். நம்ம சந்தையில் இது கிடைக்கும், சரிங்களா? நேரடியாக வந்து வாங்க நினைக்கிறவங்க குன்றத்தூர் நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற வழியிலேயே நம்ம கடை இருக்குது, சம்பந்தம் நகர், சரிங்களா? நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைனில் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். இனிமேல் வந்து இந்த பொருள் வந்து நம்மக்கிட்ட ஒரு நம்ம சந்தையில் விற்பனையில் முக்கியமான ஒரு பொருள். ஏன்னா இது இல்லைன்னா உலகமே இல்லை. இது ஒன்று நம்ம சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் போயிட்டு அந்த வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கே இதோட நன்மைகள் புரியும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாழ்க வளத்துடன்.
வீட்டில் உள்ள பெண்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். இந்த ஃபெமினைன் பேட் மூலயமா வீட்டில் உள்ள பெண்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாங்க. உங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ப்ராஃபிட்டோட இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணலாம். இந்த பிஸ்னஸில் இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல பொருளை சேல் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலும் இருக்கும். நிறைய உமன்ஸ் என்கிட்ட கேட்டிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில், ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். Spread positivity. Love you all. Bye.